சபரிமலை வாசா உன்னை சரணடைந்தோம் ஈஷா, சங்கடங்கள் தீர்க்கும் எங்கள் சந்நிதான ராஜா.
நம்பும் நெஞ்சம் போ.
தத்துவமசி ஸ்ரீ சபரி ஐயப்ப பஜனை குழு சார்பாகவும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த பஜனையானது வாரந்தோறும் மாலை சனிக்கிழமை மாலை ஆறு மணி முப்பது மணி முதல் இரவு எட்டு முப்பது மணி வரை பஜனையும் அதனைத் தொடர்ந்து அன்னதானம் நடைபெறும். பஜனையும் அன்னதானமும் கலந்து கொண்டு எல்லா வல்ல இறைவன் கலியுக வரதன் ஸ்ரீ சபரிமலை தர்மசாஸ்திர அன்னதான பிரபு தத்துவமசி ஐயப்பன் அருளுக்கும் ஆசிக்கும் அனைவரும் பாத்திரமாகும்படி கேட்டுக்கொள்கிறோம். இந்த பஜனை அன்னதான கட்டளையை திரு திருமதி குப்புராஜ் மல்லிகா அவர்களும் அவர்கள் குடும்பத்தாரும் இந்த பஜனை அன்னதான கட்டளை ஏற்று நடத்துகிறார்கள். அவர்களுக்கும் அவர்கள் குடும்பத்தாருக்கும் எல்லா வல்ல இறைவன் கலியுக வரதன் ஸ்ரீ சபரிமலை தர்மசாஸ்திர அன்னதான பிரபு தத்துவமசி ஐயப்பன் என்றும் அவர் இல்லத்தில் உள்ள குழந்தைகள் நல்ல கல்வி பெற்று தொழில் முன்னேற்றம் அடைந்து சகல ஐஸ்வர்யம் சகல செல்வங்களும் பெற்று பல்லாண்டு பல நூற்றாண்டு காலம் அவர்களும் அவர்கள் குடும்பத்தால் நெடுவழி வாழ வேண்டுமாகும். பஜனைக்கு வந்த அனைவருக்கும் இந்த பலன் அனைத்தும் கிடைக்க வேண்டுமாகும். எல்லா வல்ல இறைவனை அனைவரும் மனதார பிரார்த்தனை செய்து ஒரு மூணு கூட்டு பிரார்த்தனை செய்து செய்யும்படி கேட்டுக்கொள்கிறேன். ஓம் சாமியே ஓம் சாமியே ஓம் சாமியே சரணமையப்பா.
ஓம் சாமியே சரணமையப்பா. ஓம் சாமியே சரணமையப்பா. ஓம் சாமியே சரணமையப்பா.
ஓம் ஸ்ரீ ஹரிஹர சுவாமியப்பா சுவாமியே சரணமையப்பா.
ஓம் ஸ்ரீ ஹரிசாண்ட சரணமையப்பா. ஏ சரணமையப்பா.
இந்த குப்புராசாமி சார்பாக ஆறுமுகம் தமிழ்ச்செல்வி அவர்கள் பிரசாதம் பெற்றுக் கொள்வார்கள். நீங்க வாங்க சார். ஓங்கி உலகளந்த உத்தமன் வேறுபாடி நாங்கள் தான் பாவைக்கு சாற்றி நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாறி மீது பூங்குவரம் என்னோட கையில பூங்கோலை போதில் பொறிவண்டு கண்படுப்ப தேங்காரை புத்திருந்து தீர்த்தமலை பற்றி வாங்க குளம் நிறைக்கும் வள்ளல் பெரும்பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தீரூரின் பாவாய். ஓங்கி உலகளந்த உத்தமன் வேறுபாடி வாங்க குளம் நிறைக்கும் வள்ளல் பெரும்பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தீரூரின் பாவாய். வான்முகில் வளாதிக மலைவளம் சுரக்க மன்னன் பொன்முறை செய்க குறைவில்லாத வீடுகள் வாழ்க. நான்மறை அரங்கம் ஓங்க நற்றம் வேள்வி மல்க மேன்மைகள் சைவ நீதி விளங்குகிற உலகமெல்லாம் எல்லா வல்ல இறைவன் கலியுக வரதன் ஸ்ரீ சபரிமலை தர்மசாஸ்திர அன்னதான பிரபு தத்துவ ஐயப்பன் அருளாசியும் பல்லாண்டு பல நூற்றாண்டுகள் வாழ வேண்டும். இன்றும் இந்த இறைபணி செய்வதற்கு இன்றும் இறைவன் கொடுத்த பாக்கியத்தை கொடுக்க வேண்டும். சரணமையப்பா அன்னதான பிரபுவே சரணமையப்பா சுவாமி சரணமையப்பா. ஓம் ஸ்ரீ ஹரிகிருஷ்ணானந்த் சுவாமியே சரணமையப்பா. இல்லை, தயவு செஞ்சு வந்து இந்த டம்ளர் இதெல்லாம் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க. வந்த உடனே அதை செஞ்சு நீங்கள் வர்றது லேட் ஆகிடுது.